அனைவருக்கும் வணக்கம். இந்த போட்டோவை மட்டும் கொஞ்சம் நல்லா பாருங்க. நபிகள் சொல்றாராம், சக உயிர்கள் மீது இரக்கம் காட்டுங்கள்னு. இத ஒரு இஸ்லாமியர் அந்த பதாகையை தாங்கி பிடிச்சிருக்காருங்க. உன்னை நேசிப்பது போல் உன் அயலானையும் நேசி. இதை யார் சொல்லியிருக்காங்கன்னா இயேசு சொல்லியிருக்காராம். இத ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் அழகா அந்த பதாகையை பிடிச்சு நின்றுருக்காரு. ஒரு இந்து காவி வேஷ்டி அணிஞ்சு மேல வெள்ளை சட்டை, நல்ல பட்டை, சந்தனம் குங்குமம்லாம் வச்சு அருமையா இந்துவா நிக்கிறார். அவர் என்ன அந்த பதாகையில பிடிச்சு நிக்கிறாருன்னா, உன் மீது கோபம் கொண்டவர்களை அதிகமாக நேசிக்கவும். இதுக்கு கீழே அன்னை தெரசான்னு அந்த வாசகத்துல எழுதியிருக்கு. ஏண்டா உங்க மத நல்லிணக்கத்துல நெருப்பு வைக்க, ஏண்டா அதுல கூட உங்களுக்கு இந்துக்களோட வாசகங்கள் வராதாடா? இதிகாசங்கள 1000 பொன்மொழிகள் இருக்குடா. விவேகானந்தர் அருமையான பொன்மொழிகள்லாம் வாசிச்சிருக்காருடா. அதையெல்லாம் விட்டுப்புட்டு இது இருக்கிறதையும் அந்த நபிகள் நாயகம் சொன்னது, அந்த இயேசு சொன்னது, அதுலயும் அன்னை தெரசா சொல்லியிருக்காங்க. அதுலயும் ஒருத்தர் பாவம் எங்கிட்ட தெருவுல எங்கிட்ட மேய்ஞ்சிட்டு பாருப்பா, அவருக்கு காவி வேஷ்டிலாம் கட்டி கூட்டு வந்து பட்டையை போட்டு கொட்டையை போட்டு அவரை நிக்க வச்சிருக்கீங்க. அவருக்கு இதை பத்தி ஏதாவது தெரியுமா? தமிழ்நாட்டுல போற போக்க பார்த்தா மத நல்லிணக்கத்துல இந்துக்கள் அடையாளமே இல்லாம போயிரும் போல இருக்கே. கிறிஸ்டினும் முஸ்லீம் மட்டும் தான் இருப்பாங்க போல.